Tamil கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் களை கட்டிய தைப்பூச திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச திருநாளை முன்னிட்டு முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர்.
ஏன் சந்தோஷம் நான் கேலரியில்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கோவிலில் குவிந்த பக்தர்கள் கடல் மற்றும் நாளி கிணற்றில் புனித நீராடி சுமார் எட்டு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருநாளை ஒட்டி திரளான பக்தர்கள் கைகளில் சூடம் ஏந்தி சூரிய பகவானை வணங்கினர். அப்போது பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் அரோகரா முழக்கங்களை எழுப்பினர். நான்காம் படை வீடான சுவாமி மலையில் மூலவர் தங்க கவச அலங்காரத்துடனும் வைர வேலுடனும் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
வருடம் வருடம் வந்து இந்த தைப்பூச விழாக்கு வருவோம். முத சுவாமிநாதரை வந்து பார்ப்போம், நான்காம் படை வீடு. இப்போ இந்த இந்த முறை பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் அதிகமான இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் எல்லாருமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கொஞ்சம் வரிசை வரிசையாக எங்களுக்கு விடுறாங்க.
ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி அதிகாலையில் மூலவருக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அழகர் மலை மீது அமைந்துள்ள ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலையில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை வடபழனி முருகன் கோவிலில் அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தைப்பூசம் அன்னைக்கு முருகரை வந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப விசேஷமா இருக்குது. ரொம்ப நேரமா நிக்கிறோம். கூட்டம் வந்து ஜாஸ்தியா இருக்கு சார், ஹெவியா இருக்கு. போன வருஷம் கொஞ்சம் கம்மியா இருந்தது, இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சன்.
இதனிடையே கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்த தைப்பூச திருநாளில் முருகனின் வேல் நீதி, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை வலுப்படுத்தட்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ளார்.